தமிழக பாரதிய ஜனதாவின் மாநில பொதுச் செயலாளர் பேராசிரியர் ramasrinivasan தெரிவித்த கருத்து, எப்படியும் வெற்றி பெற்று விடலாம் என நினைத்திருந்த திமுக கூட்டணிக்கு மட்டுமல்ல, புதிதாக அரசியல் களத்திற்கு வந்துள்ள விஜயின் அரசியல் வருகைக்கும் ஆப்பு வைத்திருக்கிறது. நேற்றைய தினம் பேசிய பேராசிரியர், நேஷனல் ஹெரால்டு பத்திரிகை வழக்கில் சோனியா, ராகுல் மீது அமலாக்கத்துறை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளது. இந்த வழக்கில் நேஷனல் ஹெரால்டு சொத்தை தங்களுடையதாக்கி உள்ளனர். அமலாக்கத்துறை விசாரணைக்கு இருவரும் ஒத்துழைப்பு தர வேண்டும். இந்த வழக்கு 2012இல் pattiyal நீதிமன்றத்தில் தொடரப்பட்டது. எனவே நேஷனல் ஹெரால்டு வழக்கிற்கும் பாரதிய ஜனதாவிற்கும் சம்பந்தம் கிடையாது. தமிழக பாரதிய ஜனதாவின் மையக்குழு கூடி மாநில தலைவராக நயினார் நாகேந்திரனை ஒருமனதாக தேர்வு செய்தோம். மாநில தலைவராக வேறு ஒருவர் போட்டியிடக் கூடாது என யாரையும் நிர்பந்தம் செய்யவில்லை. திமுகவை அப்புறப்படுத்த வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில்தான் நயினார் நாகேந்திரனும் அண்ணாமலையும் செயல்படுகின்றனர். கூட்டணியில் இல்லாதபோது பாரதிய ஜனதாவுடன் அதிமுக நட்புடன் இருந்துள்ளது. வரும் நாட்களில் திமுகவிலிருந்து சில கட்சிகள் வெளியே வர வாய்ப்புகள் உள்ளது. அப்படி வெளியே வரக்கூடிய கட்சிகள் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு வருவார்கள். தவெக தலைவர் விஜயின் அரசியல் பாரதிய ஜனதா அதிமுக கூட்டணிக்கு சாதகமாக அமைந்துள்ளது. திமுக கூட்டணியில் உள்ள சிறுபான்மை வாக்குகளை vijay பிரித்து விடுவார். அவர் அதிமுக கூட்டணியின் வாக்குகளை பிரிக்க வாய்ப்புகள் இல்லை. vijay 2026இல் முதல் தேர்தலை சந்தித்த பிறகு தமிழகத்தின் யதார்த்த அரசியலை புரிந்து கொள்வார் என்றார். ஊடகங்களில் தனது திறமையான வாதம் மூலம் எதிர்தரப்பை நிலைகுலையச் செய்து வரும் பேராசிரியர் தமிழகத்தின் கள நிலவரத்தை எதிர்தரப்பிற்கும் புரிய வைக்கும் வகையில் சொன்னது சாமானிய மக்களை சென்று சேரும் வகையில் அமைந்திருக்கிறது.
பாலிவுட் பட ஹீரோ ஹீரோயின் லிஸ்டா எடுத்து போட்டு இதுல எஸ்சி எஸ்டி ஓபிசி இல்லைம்பாரு. இதெல்லாம் என்ன அபத்தம்? அரசு பதவிகள்ல அவங்கள வந்து சாதாரண மக்கள், ஒதுக்கப்பட்ட மக்களை எம்பவர் பண்றதுக்காக வந்ததா ரிசர்வேஷன். அதுல கூட எஸ்சி எஸ்டி சமுதாயத்துக்கு மேல செயற்கையாக திணிக்கப்பட்ட ஒரு இம்போஸ்ட் டிசபிலிட்டின்னு சொல்லுவாங்க. அவங்கள நம்ம படிக்க விடாம பண்ணோம், அவங்களுக்கு ஹெல்த் கேர் மருத்துவ வசதி இல்லாம பண்ணோம், அவங்களை கோயிலுக்குள்ள வர விடாம பண்ணோம். இந்த மாதிரியான சமூக முரண்பாடுகளை எல்லாம் சரி செய்யறதுக்கு தான் ரிசர்வேஷன். அது சரியா போயிட்டு இருக்கு நாடு முழுக்க. மிஸ் இந்தியா போட்டியில ரிசர்வேஷன்ல எஸ்சி எஸ்டி இல்லைன்னா இப்போ வந்து எஸ்சி மக்களுக்காக தனியா மிஸ் இந்தியா நடத்த முடியுமா? இல்ல ஓபிசி பெண்களுக்கான மிஸ் இந்தியா அப்படி நடத்த முடியுமா? இது என்ன ரொம்ப அபத்தமா இருக்கு ஒண்ணு. ரெண்டாவது நான் என்ன கேட்கிறேன், இப்ப ராஜீவ்காந்தி அமைச்சரவையில கடைசியா இருந்த காங்கிரஸ் அமைச்சரவை வந்து மன்மோகன் சிங் அமைச்சரவை, எத்தனை எஸ்சி எஸ்டி ஓபிசி மந்திரி இருந்தாங்க?
மன்மோகன் சிங் அமைச்சரவை 10 வருஷம் இருந்துச்சுல்ல, ராஜீவ்காந்தி அமைச்சரவை இருந்துச்சு, நரசிம்மராவ் அமைச்சரவை இருந்துச்சு, இந்திரா காந்தி அமைச்சரவை இருந்துச்சு. இது எத்தனை பேர் இருந்தாங்க? SC, ST, OBC ministers, மினிஸ்டர்ஸ்ல எவ்வளவு பேர் இருந்தாங்க?
அமைச்சரவையில கேட்குறீங்க, மினிஸ்டர் கேட்குறீங்க,
ராகுல் காந்தி அதை வெளிப்படையா சொல்லணும். எங்க மினிஸ்ட்ரியில காங்கிரஸ் ஆட்சி செய்யறப்ப எல்லாம் எஸ்சி, எஸ்டி, ஓபிசி தான் மினிஸ்டர்ஸ் நிறைய இருந்தாங்க. இப்ப bjp வந்ததுக்கு அப்புறம் தான் அதுக்கு உரிய முக்கியத்துவம் எல்லாம் போச்சு. சொல்லுங்க பார்ப்போம், எங்க இருந்துச்சுன்னு சொல்லுங்க. மண்டல் கமிஷன் அமைக்கப்பட்டதே இந்திரா காந்தி அம்மையார் பீரியட்ல அமைக்கவே முடியல. ஓபிசி மக்களுக்கு ரிசர்வேஷன் வேணும் அப்படிங்கிற அந்த ஐடியா இருக்குல்ல, ஒரு ஒரு சீடு தாட்டுன்னு ஒன்று சொல்லுவாங்கல்ல, ஒரு ஒரு கருவாகம்ல ஒரு எண்ணம், சிந்தனை.
விதை விதைக்கிறது
அது யார் காலத்துல வந்துச்சு? ஜனதா கட்சி வந்ததுக்கு அப்புறம் வந்துச்சு. மொரார்ஜி தேசாய் பிரதமர் 77ல. அப்பதான் மண்டல் கமிஷன் அமைச்சு மிகவும் இதர பிற்படுத்தப்பட்ட சமுதாயம் ஓபிசி மக்களுக்கு ரிசர்வேஷன் கொடுக்கணும், அதுக்கு மண்டல் கமிஷன் நாடு முழுக்க ஆய்வு செய்து ஒரு அறிக்கை கொடுக்கணும்ன்ற அந்த கமிஷன் அமைக்கப்பட்டதே ராஜீவ் காந்தி பீரியட்ல இல்ல, இந்திரா காந்தி பீரியட்ல இல்ல. அது வந்து 77ல மொரார்ஜி தேசாய் பீரியட்ல தான் பண்ணாங்க. ஏன்னா இந்திரா காந்தி அம்மா she was dead against all these reservations. அவங்க அதெல்லாம் முடியவே முடியாதுட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த மண்டல் கமிஷன் பரிந்துரை, அந்த கமிஷன் வந்து அது சப்மிட் பண்றாங்கல்ல, அப்போ மறுபடியும் இந்திரா காந்தி அம்மா ஆட்சிக்கு வந்துட்டாங்க. அவங்க இருக்கிற அதை எடுக்கல. அந்த பரிந்துரையை மறுபடியும் ராஜீவ் காந்தி 85ல இந்திரா காந்தி அம்மா இறந்ததுக்கு அப்புறம் பிரதமர் ஆன உடனே அவரும் அதை தொடவே இல்லை. விபி சிங் அதை எடுத்தார், உண்மைதான். பட் விபி சிங் கூட ஏன் எடுத்தாருன்னா, வளர்ந்து வர்ற bjp செல்வாக்குக்கு இணையா தனக்கு ஒரு செல்வாக்கு உருவாக்கணும்னு நினைச்சு இது உதவும் நினைச்சு எடுத்தாரே தவிர, அவர் வந்து உண்மையிலேயே மண்டல் கமிஷனுக்கு ஆதரவானவராக விபி சிங் இருந்திருந்தா, அவர் ராஜீவ்காந்தி கேபினெட்ல மந்திரியா இருந்தார்ல, இந்திரா காந்தி அம்மா அவருடைய ஆட்சியிலையுமே அவர் ஊபியினுடைய முதலமைச்சராக இருந்தார்ல, ஊபி முதலமைச்சரா விபி சிங் இருக்கிறப்ப ஓபிசி மக்களுக்கு என்ன ரிசர்வேஷன் கொண்டு வந்தாரு, என்ன பண்ணாரு, என்ன வெல்ஃபேர் ஸ்கீம் கொண்டு வந்தாரு விபி சிங்? அதனால இது திடீர்னு அவருக்கு வந்த பாசம் அரசியல்னால.
தொடர்ச்சி. அது மாதிரி நகைப்புக்கு உள்ளானாலும் இதே பேசிட்டு வர்றாரு, அதுக்கு காரணம் என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இதை வச்சு மக்கள் மத்தியில ரீச் ஆகலாம்ன்றது ஒண்ணு. ரெண்டாவது, நாம ஹிந்து வாக்கு வங்கின்னு ஒண்ணு உருவாக்குறப்ப அந்த வாக்கு வங்கியை ஜாதி ரீதியா பிளவுபடுத்தணும்னு நினைக்கிறார். அவங்களுடைய நோக்கம் ஒண்ணுதான் சார், bjpக்கு எதிரான அரசியல் கட்சிகள் அவங்களுடைய மெத்தடாலஜி, அவங்க வேலை செய்யற முறை எப்படின்னா ரெண்டு தான். ஒண்ணு, இந்துக்களை ஜாதி வாரியா பிரிச்சுறது, பிரிச்சு தனித்தனி வாக்கு வங்கியா உருவாக்கி அந்த கன்சாலிடேஷன் நடக்க விடாம பாத்துக்கிறது, இந்து ஒற்றுமைன்றது நடக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் அவங்களுடைய மெயின் அஜெண்டா. அது திமுக வந்தாலும் கம்யூனிஸ்டா இருந்தாலும் காங்கிரஸா இருந்தாலும் அதுல மாற்றமே கிடையாது. நாடு முழுக்க அதை செய்யறாங்க. இந்து ஒற்றுமை வந்துடக்கூடாது, ஹிந்து வாக்கு வங்கி உருவாயிடக்கூடாதுன்றது தெளிவா இருக்காங்க. ரெண்டாவது, சிறுபான்மை வாக்கு வங்கி உருவாகணும்ன்றதுல தெளிவா இருக்காங்க.
இதை பிரிக்கிறது அங்க
முஸ்லீம்களையும் கிறிஸ்தவர்களையும் ஒருங்கிணைத்து ஒரு வாக்கு வங்கி bjpக்கு எதிராக உருவாக்குவது, இது அவங்களுடைய அஜெண்டா, மெயின் அஜெண்டா. bjp உருவாக்க நினைக்கிற இந்து வாக்கு வங்கியை ஜாதி வாரியாக பிளவுபடுத்தி விடுவது. அதுக்கு 1000 காரணம் சொல்லலாம் சார். நீங்கள் நானும் ஒன்னா போகணும்னா ஒரு 10 காரணம் இப்போ நான் பேப்பர் எழுதி தருவேன். உதயம் ramasrinivasan ஏன் ஒன்னா இப்போ 2 பேரும் டீ குடிக்க போகணும்னு எழுதி தருவேன்.
நம்ம ரெண்டு பேரும் சேரக்கூடாது, பிரியணும்னா உங்க கேமராமேன் ஒரு 10 காரணம் எழுதி கொடுனா அழகா எழுதி கொடுப்பாரு. நீங்க பேண்ட் போட்டிருக்கீங்க, அவர் வேஷ்டி கட்டியிருக்காரு, ரெண்டு பேரும் சேர்ந்து போகக்கூடாது. நீங்க இளைஞரா இருக்கீங்க, அவர் வயசுல பெரியவரா இருக்காரு, சேர்ந்து போகக்கூடாது. நீங்க தாடி வச்சிருக்கீங்க, அவர் ஷேவ் பண்ணியிருக்காரு, ரெண்டு பேரும் இப்படி சப்பையா 10 எழுதலாம்.
காரணம்
ஜாதி வாரியா சார், ஜாதி வாரியா அந்த நாட்டை பிரிக்கிறது ரொம்ப ஈஸி. ஏன்னா ஜாதின்றது ஒரு சோசியல் இன்ஸ்டிடியூஷன், அது ரொம்ப வருஷமா வேலை செய்யுது, அதுக்குன்னு ஒரு டாமினன்ட் சென்டிமெண்ட் இருக்கத்தான் செய்யுது. அதை வச்சு பிளவுபடுத்துறது ஈஸி. bjp அதை வச்சு, அதை வைத்துக்கொண்டு தேசத்தை ஒற்றுமைப்படுத்த முயற்சி பண்றோம் நாம.
சென்சிட்டிவான விஷயத்தை கையில எடுத்துக்கிறாங்க.
அதை வைத்துக்கொண்டு இந்து ஒற்றுமை உருவாக்க ஆசைப்படுறோம். அதை வைத்துக்கொண்டு தீண்டாமை முற்றிலும் அகற்றி விடணும்னு நினைக்கிறோம். அதை வைத்துக்கொண்டு தொழில் முனைவோர்களை அதை வைத்துக்கொண்டு பயன்படுத்தி ஜாதியை ஒரு சோசியல் கேபிட்டல், ஒரு சமூக மூலதனமாக மாற்றி இந்தியாவை தொழில் மயப்படுத்த முடியும்னு நினைக்கிறோம். அதற்கான பொட்டன்சியல்ஸ் ஜாதியில் இருக்குன்னு சொல்றோம். ஜாதியை வைத்துக்கொண்டு கல்வியை வளர்க்க முடியும்னு சொல்றோம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் அதிகமாக கல்வியை கொண்டு போனது அரசாங்கத்தை விட ஜாதிகள் தான், தெரியுமா உங்களுக்கு? ஜாதியை வந்து கொச்சையா பேசுறாங்க, ஜாதியை ஒழிச்சிடணுன்றாங்க. நீங்க தென் மாவட்டங்களுக்கு தான் வாங்க, அது மதுரை காமராஜர் பல்கலைக்கழக ஏரியாலாம் போனீங்கன்னா எல்லாம் கம்யூனிட்டி காலேஜஸ் தான். Yadav college, Nadar college, Naidu college, Chettiar college, Yadava college.
படிப்பு தான் கொடுத்துருக்காங்க.
ஆமா, கல்வி கொடுத்துருக்கல ஜாதி. இப்ப நாடார் சமுதாயம் எத்தனை கல்லூரி நடத்துறாங்க, யாதவாஸ் நடத்துறாங்க, செட்டியார் சமுதாயம் கல்லூரி நடத்துறாங்க, நாயுடுமார் கல்லூரி நடத்துறாங்க. கோயம்புத்தூர் முழுக்க எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ் முழுக்க நாயுடுமார் நடத்துற இன்ஸ்டிடியூஷன் எவ்வளவு இருக்கு? கவுண்டர் சமுதாயம் கல்வியில் இருக்காங்க. எவ்வளவு சமுதாயங்கள் உள்ள இறங்கி இருக்கு. எல்லாம் ஓபிசி கம்யூனிட்டிஸ் தான். அவங்கெல்லாம் கல்வி எடுத்துட்டு போயிருக்காங்களா? அரசாங்கத்தினுடைய லோட குறைக்கிறாங்களா? அவங்க
அரசாங்கத்துக்கு பக்கபலமா இருக்கிறதா
இருக்கிறாங்கல்ல, அவ்வளவு கல்வி கொடுத்துருக்குல்ல. நான் தான் சொல்லுவேன், தேனி இருக்கு. தேனியில நாடார் சமுதாயம் நடத்துற பள்ளிக்கூடத்துலையும் நாயுடு சமுதாயம் நடத்துற பள்ளிக்கூடத்துலையும் ரெண்டுலையும் சேர்ந்து மட்டும் 26,000 மாணவர்கள் படிக்கிறாங்க.
இரு சமூகத்தில்
நாடார் சமுதாய ஸ்கூல்ல 14,000 மாணவர்கள், நாயுடு சமுதாயம் நடத்துற ஸ்கூல்ல 12,000 ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்க. ரெண்டும் சேர்ந்து 26. அந்த தேனியில கவர்மெண்ட் ஸ்கூலே கிடையாது, கவர்மெண்ட் ஸ்கூலே கிடையாதுங்க, கிடையாது.
தேனியில் கவர்மெண்ட் ஸ்கூல்
அப்போ ஒரு அரசாங்கம் ஸ்கூல் நடத்தி வாத்தியார் சம்பளம் கொடுத்து இவ்வளவு செய்ய வேண்டிய பணியை ஒரு ஒரு ஜாதி ஷோல்டர் பண்ணதில்ல. அதை நானும் கொஞ்சம் சுமக்கிறேன்னு சொல்லுதில்ல. நீங்க அதை மாதிரி பாசிட்டிவா கொண்டு போங்கன்ற ஜாதியை.
நல்ல விஷயங்களை எடுத்துக்கலாம்,
சார், ஜாதிக்கிடையில முரண்பாடு நிறைய இருக்கு, ஜாதிக்குள்ள பிரச்சனை இருக்கு. நீங்க ஜாதினால ஒரு 10 பிரச்சனை 100 பிரச்சனை வருதுன்னு நீங்க சொன்னீங்கன்னா நான் சொல்லுவேன் அது உங்க அறியாமைன்னு சொல்லுவேன். ஏன்னா 150 பிரச்சனை இருக்கு, இன்னொரு 50 நானே எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுவேன். அவ்வளவு பிரச்சனை இருக்கு ஜாதியில. ஜாதினால அன்றாட நம்ம பிரச்சனை சந்திச்சுட்டு இருக்கோம். ஆனா இந்த இன்ஸ்டிடியூஷனை ஒரே நாள்ல அழிஞ்சிரு, ஒளிஞ்சிரு, நாசமா போ, ஏ ஜாதியே நீ ஒளிவாயாகன்னு நான் அப்படி ஜீம் பூம்பா சொன்னா ஒளிஞ்சிரும்னா நானும் சொல்லிட்டு போயிடலாம். அப்படி பண்ண முடியாது. அப்போ இதை வந்து மடைமாற்றம் தான் பண்ண முடியும். இதை வந்து ஒரு பாசிட்டிவ் சோசியல் இன்ஸ்டிடியூஷனா எப்படி கொண்டு போறது, இதனுடைய பயன்களை எப்படி சமுதாயத்துல கொஞ்சமா கூட்டிகிட்டு போறது, அப்படி ஒரு ரீஓரியன்டேஷன் தான் கொடுக்க முடியுமே தவிர ஒன்னு அழிச்சிரு அழிச்சிரு எல்லாத்தையும் அழிச்சிரு, ஈவேரா மாதிரி எல்லாத்தையும் ஒழிச்சிரு ஒழிச்சிரு.
முடியாத காரியம் அதை நல்லதுக்கு பயன்படுத்தலாம்னு சொல்லி
அதை ராகுல் காந்தி நெகட்டிவா பயன்படுத்துறார் ஜாதியை.
முற்றிலும் நெகட்டிவா பயன்படுத்துறாரு.
இந்துக்களை பிரிக்கிறதுக்கான ஒரு
இந்துக்களை பிரிக்கிறதுக்கான முயற்சி, சிறுபான்மையை ஒன்றுபடுத்துவதும் இந்துக்களை ஜாதியை சொல்லி பிளவுபடுத்துவதும் இந்த கட்சிகளுடைய வேலை. அதுல காங்கிரஸ் வந்து முதன்மையா இருக்கு. அதனால நாம அதை எதிர்க்கிறோம். எல்லாத்துலயும் ஜாதி பார்க்காதீங்க. மண்டல் கமிஷன்லங்க 90 ஆகஸ்ட்ல தான் விபி சிங் மண்டல் கமிஷன் பரிந்துரைகளை அமல்படுத்துறாரு. 90 ஆகஸ்ட். அதே ஆகஸ்ட்ல கடைசி வாரத்துல பார்லிமெண்ட் நடக்குது. இந்தியாவோட மிக முக்கியமான ஒரு எதிர்கட்சி தலைவர் எந்திரிச்சு நின்று 1.5 மணி நேரம் எப்படி விபி சிங் ஜாதி வாரியாக இந்த தேசத்தை பிரிக்கிறாரு, மண்டல் கமிஷன் பரிந்துரை தப்பு, ஓபிசி இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது அப்படின்னு எதிர்கட்சி தலைவர் 1.5 மணி நேரம் பேசுறாரு பார்லிமெண்ட்ல. அந்த எதிர்கட்சி தலைவர் யார் தெரியுமா? ராஜீவ்காந்தி. ராகுல் காந்தியை போய் கேளுங்க, கொப்பை அப்படி பேசியிருக்காரு ஐயா, 1.5 மணி நேரம் மண்டல் கமிஷன் பரிந்துரை கூடாது, ஓபிசிக்கு இடஒதுக்கீடு கூடாது, விபி சிங் வந்து நாட்டையே ஜாதி வாரியா பிளக்குறாரு இந்த மண்டல் கமிஷன் அறிமுகப்படுத்தின்னு கொய்யா பேசினாரே, நீ என்ன ஊரெல்லாம் போய் மிஸ் இந்தியால ஓபிசி இருக்காங்களா எஸ்சி எஸ்டி இருக்காங்களா கேட்டுட்டு இருக்கேன். காங்கிரஸ் ஆட்சி செய்யற எந்த மாநிலத்துல எஸ்சி எஸ்டி சிஎம் இருக்காரு சொல்லுங்க? எஸ்டி இருக்காங்களா? காங்கிரஸ் ஆட்சி செய்யற மாநிலங்கள்ல யார் இருக்கா? எங்க இருக்காங்க? இப்ப திரௌபதி முர்மு ஷெட்யூல் ட்ரைப் பெண்மணி, அவங்கள ஜனாதிபதியா நிறுத்துறோம். இவங்க யார் நிறுத்துறாங்க சார்? யஷ்வந்த் சின்ஹா. யஷ்வந்த் சின்ஹா என்ன எஸ்சி எஸ்டியா ஓபிசியா? யஷ்வந்த் சின்ஹா. சின்ஹானாலே என்ன அர்த்தம்?
பிராமின் கம்யூனிட்டி.
அதே மாதிரி அதுக்கு முந்தி கோவிந்த் அவர்கள் நிறுத்துறப்பையும் நீங்க மறுபடியும் உயர் ஜாதி இந்துவை தானே நிறுத்துறீங்க எதிர்த்து. நரேந்திர மோடியை ஓபிசி பிரைம் மினிஸ்டர் தானேங்க. இன்னைக்கு எல்லா இடத்துலயும் ஒரு ஓபிசி கல்ச்சர், ஓபிசி வேவ் வந்தது காரணமே மோடி பிரதமராக இருந்ததுனால தான். இது என்ன பண்ணிட்டு நீங்க புதுசா ஏதோ பேசிட்டு உட்காந்துட்டு உட்காந்துங்க. இது முற்றிலும் தவறு. ஒரு தேசத்தை வந்து ராகுல் காந்தி மாதிரி உள்ளவங்க தலைமையில இந்த தேசம் கிடைச்சா நாட்டை அழிச்சிருவாங்கன்றதுக்கு இந்த ஒண்ணு உதாரணம் போதும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.